Sanjanaa Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலில் வ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா வைஷ்ணவி. எங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயதாகுது. எங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக கவரிங் கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு செல்லரியாகவும் மொத்தமாகவும் நல்லா ஒரு சேல் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மாதானா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறுபாடுமா கணவர் பிரிஞ்சு இருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருந்து கல்லூரி படிப்பு படித்து முடிச்சுட்டு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவைன்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காரு, நகை, பங்களான்ட்டு நல்லா சொகுசான ஃபேமிலியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பணத்துக்கெல்லாம் எதுவும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் மணமகனாக தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாதி வயதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா காவியா, வயது நாற்பத்தி ஒரு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக அரிசி கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ம திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சு தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துலேயே ச சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதால இவங்களுக்கு குழந்தைங்களாலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த லைஃப் லாங் தன்னை நல்லா பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக இருந்துட்டால் போதும்னு சொல்ல எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கார் பங்களான்னு நல்லா சொகுசான ஃபேமிலியாக தான் வாழ்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தான் இப்போ வசிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெல்லாம் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க.